ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராஜ அலங்கார முருகன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. முருகா முருகா என்ற வார்த்தையை நீங்கள் மனதார சொல்ல துவங்கி விட்டாலே உங்களுடைய கஷ்டத்திற்கு அந்த நாள் முதல் அந்த நொடி வரை வந்து பார்த்தீங்கன்னா விடிவு காலம் பிறந்து விட்டது என்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். அதிலேயுமே இந்த முருகப்பெருமான் உங்கள் வீட்டிற்குள் எந்த ரூபத்தில் நுழைந்து விட்டாலும் சொல்ல வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் வந்து வீட்டை விட்டு ஒன்றாகவே வெளியேறிடும் வெளியேறியும் துவங்கிவிடும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உங்கள் பண கஷ்டத்தில் இருந்து ஒரு முடிவு கட்டி விடலாம் அப்படின்னா சாதாரண மனித வாழ்க்கை என்னங்க, நீங்கள் அந்த ராஜ வாழ்க்கையை வாழலாம். வீட்டிற்குள்ளே வந்து கட்டாயம் இருக்க வேண்டிய முருகர் படம் எது, அந்த படத்தை வந்து எந்த திசையை நோக்கி மாட்டி வைக்கணும், ஆன்மீகம் சார்ந்த பதிவில் இன்றைக்கு அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து கட்டாயம் வைக்க வேண்டிய முருகர் படம் பார்த்தீங்கன்னா ராஜா அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய முருகர் படம் தான். ஒவ்வொரு வீட்டிலேயும் வந்து பிரம்மாண்டமாக இருக்க வேண்டிய முருகர் படம் எது அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வந்து வீடுகளில் பெருமாளை தான் பிரம்மாண்டமாக மாட்டி வைத்திருப்பார்கள். அதில் வந்து ஒன்றும் தவறு இல்லை, ஆனால் வைக்கலாம். அதே போல தானே முருகப்பெருமானின் ராஜா அலங்கார படம் வந்து பிரம்மாண்டமாக எந்த ஒரு வீட்டில் வந்து வரவேற்பறையில் வந்து இருக்கிறதோ அந்த வீட்டில் கண்டிப்பாக நிச்சயமாக வந்து செல்வ செழிப்பு எந்த ஒரு குறையுமே வராதுன்னு சொல்லலாம். இந்த ராஜா அலங்கார திருவுருவ படமானது பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை பார்த்தவாறு இருக்கணும். முருகனின் கண்கள் சூரியன் உதிக்கும் திசையை பார்க்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் எந்த படத்தை மேற்கு பக்கம் இருக்கும் சுவரில் வந்து மாட்டி வைக்கலாம். அப்போதுதான் தினமும் வந்து முருகப்பெருமான் சூரிய உதயத்தை பார்ப்பார். இந்த முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா வெட்டி வேரால் செய்யப்பட்ட மாலையை வாங்கி அணிவிக்க வேண்டும். வெட்டி வேர் மாலையை வந்து முருகப்பெருமானுக்கு நிரந்தரமாக போட்டு வைத்தால் வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டமானது உடனடியாக தீரும் என்பது வந்து நம்பிக்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தினம் தினம் வாசனை நிறைந்த பூக்களை வந்து அந்த முருகனுக்கு போடுங்கள். பூஜை அறையில் வந்து பூஜை செய்யும் போது வந்து இந்த முருகப்பெருமானுக்கு தீப தூப ஆராதனைகள் வந்து காண்பிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு கால நேரத்தில் முருகப்பெருமானுக்கு பன்னீர் ரோஜாக்களால் வந்து அலங்காரம் செய்தல் வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்களையும் வாங்கி போட்டால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வராது, கடன் சுமை இருக்காது. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் சின்னதாக வந்து ராஜ அலங்கார முருகர் இருக்கிறார் என்றால் அந்த முருகனுக்கு வந்து நீங்கள் மேல் சொன்ன வழிபாட்டை வந்து செய்யலாம். கொஞ்சமாக வந்து வெட்டிவேர் வாங்கி வந்து அந்த திருவுருவ படத்திற்கு வந்து நீங்கள் சாத்தலாம். இருப்பினும் வந்து வாய்ப்பு உள்ளவர்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப வந்து பிரம்மாண்டமான ஒரு ராஜா அலங்கார முருகரை வந்து வாங்கி வைத்து பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமாக தெரியும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ இந்த முருகர் பெருமானுடைய நிச்சயம் வந்து இந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வழங்குவார்.
இந்த கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமை இந்த முருகப்பெருமானை பற்றி சிறப்பான ஆன்மீக தகவலோடு நாங்கள் இன்றைக்கு பார்த்திருந்தோம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.